Madurai மாவட்டம் மேலூரில் பெட்ரோல் பங்கில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனியார் பேருந்தை திருடிச் சென்ற மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நாகேந்திரன், இந்த பஸ் திருட்டு தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் திவ்யா. மேலூரில் பெட்ரோல் பங்கில் இரவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனியார் பேருந்தை கடத்தி சென்ற மர்ம நபர் குறித்து மேலூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இரவில் அந்த பெட்ரோல் பங்கில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த பேருந்து கடத்தப்பட்டது தொடர்பான அந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மதுரையிலிருந்து மேலூர் வழியாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வழித்தடத்திற்கு இயக்கப்ப இயக்கப்பட்டு வந்த தனியார் பேருந்து தினசரி இரவில் மேலூர் நகர் பகுதியில் உள்ள பெட்ரோல் பங்கில் நிறுத்தி வைத்துவிட்டு ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் இரவில் ஓய்வு எடுப்பது வழக்கமாக கொண்டிருந்த நிலையில் நேற்று இரவு மேலூரில் உள்ள அந்த நகர்ப்பகுதியில் உள்ள பெட்ரோல் பங்கில் இரவில் அந்த பேருந்தை நிறுத்தி வைத்துள்ளனர். அந்த அழகர் மலையான் என்ற அந்த தனியார் பேருந்து நள்ளிரவில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அந்த அங்கு வந்த அந்த மர்ம நபர் அந்த பேருந்தை சுற்றி நோட்டமிட்டு யாரும் கவனிக்காத சென்றிருக்கிறார். இந்த நிலையில் அதிகாலையில் அந்த பேருந்தின் ஓட்டுநர் சித்திக் என்பவர் பேருந்தை எடுக்க சென்ற போது பெட்ரோல் பங்கில் இரவில் நிறுத்தி நிறுத்தி வைத்துவிட்டு சென்ற அந்த பேருந்து காணாமல் போனதை கண்டு அதிர்ச்சி அடை அதிர்ச்சி அடைந்தார். அருகில் தேடி பார்த்தும் அதே போன்று பக்கத்தில் அந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை விசாரித்தும் பேருந்து அந்த கடத்தப்பட்டது என்பதை அறிந்த அந்த ஓட்டுநர் சித்திக் மேலூர் காவல் நிலையத்தில் இது தொடர்பாக புகார் அளித்துள்ளார். இது குறித்து மேலூர் காவல்துறையினர் அந்த பெட்ரோல் பங்கில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்து மர்ம நபரால் கடத்தப்பட்டது தொடர்பாக அந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி அந்த விசாரணை என்பதை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் மேலூர் பேருந்து அந்த மேலூரில் பேருந்து கடத்தி சென்ற அந்த பகுதியில் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து அருகில் உள்ள காவல் நிலையங்கள் மற்றும் அண்டை மாவட்டங்களான திண்டுக்கல் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களுக்கு அந்த காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். இதன் அடிப்படையில் அந்த காவல்துறையினர் நடத்திய தீவிர விசாரணையில் மேலூர் பெட்ரோல் பங்கில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்து அந்த மர்ம நபரால் கடத்தப்பட்ட அந்த தனியார் பேருந்து என்பது திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அந்த பகுதியில் மர்ம நபரால் நிறுத்திவிட்டு அந்த சென்றது தெரிய வந்தது. காவல் மேலூர் காவல்துறையினர் தொடர்ந்து அந்த விசாரணையை நடத்தி வந்து அவரை கைது செய்து விடுவார்கள் என்றதை அறிந்த அந்த மர்ம நபர் அந்த பேருந்தை அங்கே நிறுத்தி நிறுத்தி சென்றிருக்கிறார். இந்த நிலையில் அந்த கடத்தப்பட்ட அந்த பேருந்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி அந்த அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதனை அடுத்து கடத்தப்பட்ட பேருந்தை மேலூர் காவல் நிலையத்திற்கு கொண்டு வருவதற்கான பணிகளை இந்த மேலூர் தனிப்படை காவல்துறையினர் அந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலூர் நகர் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த பேருந்து மர்ம நபரால் கடத்தப்பட்ட சம்பவம் மேலூரில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் புகார் கிடைத்த சில மணி நேரங்களிலேயே மேலூர் காவல்துறையினர் கடத்தப்பட்ட அந்த பேருந்தை அண்டை மாவட்டமான திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியில் இருந்து அந்த பேருந்தை மீட்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகின்றது. திவ்யா.
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.